காவலர் தேர்வு தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு எஸ்ஐபிசியில் இம்பார்ட்டண்டாக கேட்கக்கூடிய ஜாகிரபி டாப்பிக்கில் பார்த்தோம் அப்படின்னா பருவக்காற்று, அதாவது மழைக்காலம், இந்த பருவ காலம்லாம் இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு டாபிக் வந்து நம்ம பார்ப்போம். இம்பார்ட்டண்ட்டாக கேட்கக்கூடியது இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தென்மேற்கு பருவக்காற்று அப்படின்றத பார்க்க போகிறோம். தென்மேற்கு பருவக்காற்று அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது சவுத் வெஸ்ட் மான்சூன் சொல்லுவாங்க. சவுத்து வெஸ்ட்டு மான்சூன் அப்படி சொல்லுவாங்க. தென்மேற்கு பருவக்காற்று எப்போ அடிக்கும்னு பார்த்தோம் அப்படின்னா ஜூன் டு செப்டம்பர், சரிங்களா? ஜூன் டு செப்டம்பர், ஜூன் மாதத்துலேருந்து செப்டம்பருக்குள்ள அடிக்கிறது தான் பார்த்தோம் அப்படின்னா தென்மேற்கு பருவக்காற்று அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். இதில் இந்த மான்சூன் அப்படின்ற வார்த்தையை பார்த்தோம் அப்படின்னா மௌசிம் அப்படின்ற ஒரு அரபு சொல்லிலிருந்து பெறப்பட்டதாக இருக்கும். இந்த மான்சூன் அப்படின்றது இங்கிலீஷ் வார்த்தை, பருவக்காற்று அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னா நம்ம தமிழில் வரும். மௌசிம் அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னா அரபு சொல், அதுலேருந்து தான் பார்த்தோம் அப்படின்னா மான்சூன் அப்படின்ற வார்த்தை வந்து வந்திருக்குது, சரிங்களா? இப்போ இதில் நம்ம பிக்சர் பார்த்தாலே நமக்கு தெரியும். இதில் பாருங்களேன், சவுத் வெஸ்ட் மான்சூன் சொல்கிறாங்களா அப்படின்னா நமக்கு இந்தியாவுக்கு எது சவுத்து, கீழே இருக்கிறதா சவுத்துங்களா, இதுதான் வந்துட்டு சவுத் டைரக்ஷன், சரிங்களா? அடுத்து வெஸ்ட் சொல்கிறாங்க, இதுதான் வந்துட்டு வெஸ்ட் சைடு, இது வந்து நார்த்து, இது வந்துட்டு ஈஸ்ட்டு, சரிங்களா? சவுத் வெஸ்ட் அப்படின்னா இங்கிட்டு இருந்து போகணும். நமக்கு இந்த ஏரோவில் பார்த்தாலே தெரியும், இப்படி தான் போகுதுங்களா. இதுதான் வந்துட்டு சவுத் வெஸ்ட் மான்சூன். இது வரத்துக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நம்ம புவி இருக்கீங்களா, இந்த புவி பார்த்தோம் அப்படின்னா இப்படி ஜியாய்டு வடிவம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, மேலேருந்து லைட்டாக அழுத்துற மாதிரி இருக்கும் அப்படின்பாங்க, சரிங்களா? அந்த புவியோட நிலநடுக்கோடு இது, சரிங்களா? நிலநடுக்கோடுன்னு சொல்லிட்டு புவி நடுவில் இருக்கிறத சொல்லுவாங்க. அடுத்ததா புவி நிலநடுக்கோடுக்கு 0 டிகிரி சொல்லிடுவாங்க. அதுக்கு மேல 23 டிகிரி வடக்கு, 23 டிகிரி, 23 டிகிரி வடக்கு என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா கடக ரேகை, கடக ரேகை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுதான் இந்த கடக ரேகை, சரிங்களா? அடுத்து 23 டிகிரி தெற்கு, சரிங்களா? 23 டிகிரி தெற்கு மகர ரேகை, மகர ரேகை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மகர ரேகை தான் இது, சரிங்களா? அடுத்து 66 டிகிரி வடக்கு, 66 டிகிரி வடக்கு பார்த்தோம் அப்படின்னா ஆர்டிக் வட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. 66 டிகிரி தெற்கு பார்த்தோம் அப்படின்னா அண்டார்டிக் வட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு மேல இது வந்துட்டு வடதுருவம், இது வந்துட்டு கீழே வந்துட்டு தென் துருவம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம இந்தியா இதில் பார்த்தோம் அப்படின்னா, நம்ம இந்தியா நம்ம நார்மலாகவே பார்த்துருப்போம். இந்தியா வந்துட்டு சரி பாதியாக பிரிக்கிறது வந்துட்டு அந்த மகர ரேகை அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்த்துருப்போம். நம்ம இந்தியாவை பிரிக்கிறது மகர ரேகை அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். அதை வச்சு நம்ம அந்த திட்டுநேரம் இதெல்லாம் வந்து சொல்லுவோம். அடுத்து நம்ம இந்தியா இந்த புவியில பார்த்தோம் அப்படின்னா இங்க மகர ரேகை இருக்குங்களா, அப்போ இந்தியா வந்து இந்த இடத்துல எப்படி இருக்கும், சரிங்களா? இந்த மாதிரி தான் இந்தியா பாதியா பிரிக்கிறது, இந்த மகர ரேகை இப்படி நம்மளை பிரிக்கும், சரிங்களா? அதுல தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த நிலநடுக்கோடுக்கு இங்க இருக்குது. அடுத்து கடக ரேகைக்கும் மகர ரேகைக்கும் இடைப்பட்ட பகுதி, கடக ரேகைக்கும் மகர ரேகைக்கும் இடைப்பட்ட பகுதி பார்த்தோம் அப்படின்னா வெப்ப மண்டலம் சொல்லுவாங்க. வெப்ப மண்டலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்ததா இந்த 66 டிகிரி வடக்கு, 66 டிகிரி தெற்கு இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்துட்டு மிதவெப்ப மண்டலம். 66 டிகிரி வடக்கு தெற்கு மிதவெப்ப மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ புவி பார்த்தோம் அப்படின்னா 23 டிகிரி சாஞ்சிருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். புவி பார்த்தோம் அப்படின்னா 23 டிகிரி சாய்வு இருக்கு. அதனாலதான் இந்த டிகிரி லைன் பார்த்தோம் அப்படின்னா அப்படி 23 டிகிரி சாஞ்சு இருக்கு. சரிங்களா? பூமி லைட்டா பாருங்க, இப்படி டில்ட்டான மாதிரி இருக்குங்களா, சாஞ்ச மாதிரி இருக்குங்களா, அதுதான் அது காரணம். இப்போ இந்த டைம்ல என்ன நடக்கும் அப்படின்னா இதுக்கும் இதுக்கு என்ன காரணம் பார்த்தோம் அப்படின்னா புவி தன்னை தானே சுத்திக்கலும், அது மட்டும் இல்லாம சூரியனையும் சுத்தி வரும். சரிங்களா? அதுக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு அந்த எர்த் ரிவால்விங் பார்க்கணும், சன் ரிவால்விங் அப்படின்றத பார்க்கணும். நம்ம வந்துட்டு அதை பார்ப்போம். நார்மலா சன் வந்துட்டு இப்படி இருக்கும். சன் வந்துட்டு இப்படின்னு வச்சுங்க, இதுக்கு இப்படி ஒரு வட்டம் போட்டுக்குவோம். இதுதான் வந்துட்டு புவி சுற்றி வர பாதை அப்படின்னு சொல்லி வச்சுக்குவோம். புவி வந்து இங்கே இருக்கும், இங்கே இங்கே இங்கே. இதை ஏன் நம்ம அப்படி போடுறோம் அப்படின்னா நம்ம புவி வந்து சாஞ்சி இருக்குன்னு சொன்னோம்ல, அந்த சாஞ்சி இருக்கிறதா இப்படி சாஞ்சி இருக்குன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த இடத்துல வந்துட்டு கடக ரேகை, இந்த இடத்துல மகர ரேகை, இது வந்து நிலநடுக்கோடு பகுதி. சரிங்களா? இப்போ டைரக்டா சூரியன் வந்துட்டு நம்ம கடக ரேகை இருக்க பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு சூரிய ஒளி படுது. சரிங்களா? இதை தான் வந்துட்டு நமக்கு வந்துட்டு ஜூன் 21. சரிங்களா? ஜூன் 21 கோடை கால திருப்பம் அப்படின்னு சொல்லுவோம். கோடை கால திருப்பம் அப்படின்னு சொல்லுவோம். இங்கிருந்து ஒரு 3 மாசம் கழிச்சு, சரிங்களா, 3 மாசம் கழிச்சு செப்டம்பர் 23 பார்த்தோம் அப்படின்னா டைரக்டா பார்த்தோம் அப்படின்னா நிலநடுக்கோடு பகுதியிலேயே பார்த்தோம் அப்படின்னா நம்ம புவி மேல வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த சூரிய கதிர்கள் விழும். இதை தான் வந்துட்டு சம பகல் இரவு நாள் சொல்லிட்டு நம்ம 2 நாள் சொல்லுவோம். இங்க பார்த்தோம் அப்படின்னா மார்ச்ல வரும். சரிங்களா? இங்க டைரக்டா மார்ச்ல வரும். மார்ச் 21, செப்டம்பர் 23. சரிங்களா? ஒன்னு இடைப்பட்ட மாசம் 3 மாசம். இங்க ஜூன்ல இருந்ததுங்களா, அடுத்து இங்க செப்டம்பர்ல வரும். அடுத்து இங்க இருந்து ஒரு 3 மாசம் டிசம்பர் மாசம் இங்க எப்படி இருக்கும்? சரிங்களா? இங்க பார்த்தோம்னா கடக ரேகை இங்க இருக்கு, இங்க மகர ரேகை இருக்குங்களா. அது இந்த சைடு வரும்போது பார்த்தோம்னா மகர ரேகை இங்க வந்துடும், மகர ரேகை வந்துடும், கடக ரேகை இங்க இருக்கும். சரிங்களா? இப்போ நமக்கு சூரியன் இங்க பார்த்தோம் அப்படின்னா மகர ரேகை மேல விழுகுது, நம்ம கடக ரேகை சூரிய கதிர் விழாத பக்கத்துல இருக்கும். அதனாலதான் நமக்கு இங்க டிசம்பர், இங்கிருந்து 3 மாசமா அக்டோபர் நவம்பர் டிசம்பர். சரிங்களா? டிசம்பர் சொல்றோம். டிசம்பர் 22 பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு அந்த டைம்ல நமக்கு வந்துட்டு குளிர்காலமா இருக்குது. இதுதான் காரணம். கடகரேகை எப்போ நமக்கு வந்துட்டு வெயில் காலமா இருக்குது, மகர ரேகை எப்போ அங்க வந்து விழும்போது டிசம்பர் மாசத்துல நமக்கு வந்துட்டு குளிர்காலமா இருக்கிறது. இதுதான் காரணம். ஏன்னா இங்க கடகரேகை மேல டேரக்டா விழுகிறதுனால நமக்கு வெயில் வருது, இங்க மகர ரேகை மேல விழுது, கடகரேகை வந்து மறைந்திருக்கும் பகுதியில் இருக்கு. சரிங்களா? இதனால நமக்கு வந்துட்டு இந்த இடத்துல குளிர்காலம் இருக்கு. இங்க இருந்து 3 மாசம், டிசம்பர்ல இருந்து 3 மாசம் மார்ச், அந்த இடத்துலையும் பார்த்தோம் அப்படின்னா சம பகல் இரவு நாளான ஒரு நாள்ல மார்ச் 21 சம பகல் இரவு நாளா இருக்கு. மார்ச் 21 செப்டம்பர் 21 பார்த்தோம், 23 பார்த்தோம் அப்படின்னா சம பகல் இரவு நாள்னு சொல்லுவாங்க. அடுத்ததா ஜூன் 21 கோடை கால திருப்பம். டிசம்பர் 22 மழைக்கால திருப்பம், மழைக்கால திருப்பம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? இதுதான் இம்பார்ட்டன்ட் டேட்டு. இந்த டேட் படி தான் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இங்க கடகரேகை மேல விழுகுதுங்களா? இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா காற்றானது எப்பயுமே பார்த்தோம் அப்படின்னா அதிக அழுத்தத்துல இருந்து குறைந்த அழுத்தம் இருக்க பகுதிக்கு வந்து காற்று அடிக்கும். சரிங்களா? எந்த இடத்துல அதிக அழுத்தம் இருக்கோ அங்கிருந்து காற்று உருவாகி குறைந்த காற்றழுத்தம் இருக்க பகுதிக்கு தான் வந்து காற்று எப்பயுமே அடிக்கும். இப்போ நமக்கு இந்த இடத்துல கடகரேகை, நம்ம வந்து இந்தியா வந்து கடகரேகை அந்த இடத்துல தானே இருக்குது. கடகரேகை மேல அடிக்கிறதுனால நமக்கு ஃபுல்லா வந்து வெயில் அடிக்குது. அப்படி வெயில் அடிக்கிறதுனால நம்ம பூமியில இருக்க ப்ரெஷர், அட்மாஸ்பியர் ப்ரெஷர் நம்ம இந்தியா சைடு பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லா குறைஞ்சிருது. ப்ரெஷர் குறையுது அப்படின்னா நம்ம வந்து தாழ்வு நிலையில இருக்கோம். சரிங்களா? நம்ம அப்பதான் நியூஸ்ல பார்ப்போம், தாழ்வு நிலை மண்டலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, காற்று தாழ்வு நிலை காரணத்தால் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா நியூஸ்ல, அதுதான் அது காரணம். கீழே நமக்கு இந்த கடகரேகை மேல நமக்கு வெயில் அடிக்கிறதுனால நமக்கு வந்து ப்ரெஷர் எல்லாமே குறைஞ்சிருது. மகர ரேகை சைடு பார்த்தோம் அப்படின்னா ஃபுல் அட்மாஸ்பியர் ப்ரெஷர் அதிகமாக இருக்குது. சரிங்களா? அதனால காற்று அழுத்தம் அதிகமாக உள்ள பகுதியில இருந்து காற்று குறைவா அழுத்தம் கம்மியாக இருக்க பகுதிக்கு வந்து அடிக்குது. சரிங்களா? இது வந்துட்டு இந்த மேப்ல பார்ப்போம். இந்த மேப்ல பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்தியா எப்படி இருக்கும், இப்படி இருக்குன்னு பார்த்தோம். சரிங்களா? இது இப்படி நம்மளை வந்து பிரிக்கிறது இருக்குது. இப்போ இந்த இடத்துல வந்துட்டு சூரியன் வந்து படுது. சரிங்களா? இந்த இடத்துல சூரியன் வந்து படும்போது நம்ம மேல வந்து அடிக்குது. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா குளிர்காலமா இருக்கும். இந்த இடத்துல அழுத்தம் அதிகமா இருக்குங்களா? அப்போ காத்தானது இங்க இருந்து இங்க அடிக்கும், இங்க இருந்து இங்க அடிக்கும். நமக்கு இங்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆப்பிரிக்கா கான்டினென்ட் இந்த இதெல்லாம் இருக்குங்களா, சைடுல ஆப்பிரிக்கா கான்டினென்ட்லாம் இருக்கும். இந்த காத்தானது நேரா இந்த ஆப்பிரிக்கா கான்டினென்ட் இந்த சைடு தான் போகும். சரிங்களா? புவி தன்னை தானே சுத்துதுல, புவி தன்னை தானே சுத்துறதுனால தான் பார்த்தோம் அப்படின்னா புவி சுத்தும் போது இந்த காத்தானது திசை திரும்பும். நம்ம வந்துட்டு அதை வந்துட்டு கொரியாலிசிஸ் விளைவு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஜிஜி கொரியாலிசிஸ் விளைவு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த காரணத்தினால பார்த்தோம் அப்படின்னா காத்தானது இப்படி திரும்பிடும். சரிங்களா? நம்ம இந்தியா பக்கத்து திரும்பும். அப்படி திரும்பல அப்படின்னா நம்மளும் பார்த்தோம் அப்படின்னா சோமாலியா அந்த கண்ட்ரிலாம் பார்த்தோம்னா ரொம்ப வறண்டு போயிருக்குங்களா ஆப்பிரிக்கால, அந்த மாதிரி நம்மளும் வந்து வறண்டு போய் தான் இருப்போம். அந்த புவி சுழற்சியின் காரணமாக தான் பார்த்தோம் அப்படின்னா மழையானது நமக்கு வருது. அப்படி வரப்பதான் தென்மேற்கு பகுதி, சரிங்களா, கீழே தெற்கு, இந்த சைடு வந்து மேற்கு பகுதி இருக்கு. தென்மேற்கு பகுதியில் வந்து காத்து அடிக்குது. சரிங்களா? அந்த தென்மேற்கு பகுதியில் அடிக்கிற காத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல அடிக்கும். சரிங்களா? இந்த இடத்துல பே ஆஃப் பெங்கால் இந்த சைடில், இங்க மும்பை மகாராஷ்டிரா இந்த சைட்லையும், அடுத்து இங்க ஆரவல்லி ரேஞ்ச் இந்த சைட்லயும் வந்து அடிக்கும். சரிங்களா? இந்த இடத்துல அடிக்கிற காத்து பார்த்தோம் அப்படின்னா ஜூன் 1லேயே வந்து தொடங்க ஆரம்பிச்சிடும். மே இறுதியில ஜூன் வந்து தொடங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த இடத்துல அடிக்கும்போது கர்நாடகா, கேரளா இந்த பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா மாஞ்சாரல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, மேங்கோ ஷவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, மாம்பழங்களை முதிர்வதற்கான காற்று அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதான் மேங்கோ ஷவர் ஜூன் 1ன்னு சொல்லுவாங்க. அடுத்து இங்க மும்பை மகாராஷ்டிரா இந்தியாவில் அடிக்கிற காற்று பார்த்தோம் அப்படின்னா ஜூன் 10 வாக்குல இங்க வந்து அடிக்கும் அப்படிம்பாங்க. ஜூன் 10 வாக்குல இங்க அடிக்கும் அப்படிம்பாங்க. இது நேரா இங்க போய் பார்த்தோம் அப்படின்னா இங்க சோட்டா நாக்பூர் பீடபூமி இருக்குங்களா, சோட்டா நாக்பூர் பீடபூமி அங்க அடிச்சு திரும்பும். அடுத்து இங்க பே ஆஃப் பெங்கால்ல காத்து போகுதுங்களா, இந்த பே ஆஃப் பெங்கால்ல போற காத்து பார்த்தோம் அப்படின்னா நேரா இங்க வந்துட்டு மௌசின்ராம், சரிங்களா? ஷில்லாங்ல மௌசின்ராம் இருக்குங்களா, உலகத்திலே அதிகமாக மழைக்கூடிய பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. 1141 சென்டிமீட்டர் உலகத்திலே அதிக அளவு மழை பெய்யக்கூடிய பகுதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்துட்டு தடுக்கும். இந்த இடத்துல 3 மலைகள் இருக்கும், குன்றுகள் இருக்கும், அதுல தடுத்து காற்றானது இப்படி திருப்பப்படும், சரிங்களா? அடுத்து இங்க ஒரு காத்து போகும், சரிங்களா? அது வந்து ராஜஸ்தான் நோக்கி அந்த இடத்துக்கு போகுங்களா. நம்ம ஆரவழி மலை தொடரானது காற்று மோதும் திசையில இருக்காது, சரிங்களா? காத்து போறதுக்கு அப்படியே பேரலாவே இருக்கும். அதனால காத்தானது அந்த மலை மேல மோதாம அப்படியே போறதுனால ராஜஸ்தான் பக்கத்து மழை பெய்யாது, சரிங்களா? இதுதான் ரீசனு. இப்போ தென்மேற்கு பருவக்காற்று அப்படின்றானது 3 இடத்துல, அதாவது 4 இடத்துல வரும், சரிங்களா? இந்த இடத்துல கேரளா, கர்நாடகா பார்த்தோம் அப்படின்னா மாஞ்சாரல் சொல்லுவாங்க. அடுத்து மும்பை, மகாராஷ்டிரா இங்க அடிக்கும். இது இங்க ஜூன் 1ல அடிக்கும், சாரி ஜூன் 10ல அடிக்கும். அது பார்த்தோம் அப்படின்னா சோட்டா நாக்பூர் பீடபூமியில அடிச்சு இப்படி பின்னாடி போகும் அப்படிம்பாங்க. அடுத்து ராஜஸ்தான்ல அடிக்கிறது பார்த்தோம் அப்படின்னா ஆரவழி மலைத்தொடரில் மோதாம அப்படியே போறதுனால அங்க மழை பெய்யாதுமாங்க. பே ஆஃப் பெங்கால் அடிக்கிற காத்து பார்த்தோம் அப்படின்னா இங்க மௌசின்ராம்ல அடிச்சு இப்படி வந்து பின்வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சரிங்களா? இந்த இடத்துல பெய்யும் போது காத்து திரும்புற இடத்துலான இந்த இடத்துல உத்தரப்பிரதேச, பீகார் இந்த இடத்துல இருக்குங்களா, இந்த இடத்துலயும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில இடத்துல வந்து மழைகளை தரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுதான் வந்துட்டு வடமேற்கு தென்மேற்கு பருவக்காற்று அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்த வீடியோல வந்துட்டு நம்ம வந்துட்டு வடகிழக்கு பருவக்காற்று என்ன அப்படின்னு சொல்றது கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். Thank you.